அனைத்துலக நிலையிலான புறப்பாட பயிற்சி முகாம் மலேசியா, இந்தோனேசியா, தாய்லாந்து பங்கேற்பு. மலேசிய தமிழ் பள்ளி மாணவர்கள் புறப்பாட பாடத்தில் தங்களின் திறனை வெளிப்படுத்தவும், பிற நாடுகளின் கலை கலாச்சார உறவுகளை தெரிந்து கொள்ளவும், நல் உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ளவும் பினாங்கு மாநிலத்தில் அனைத்துலக நிலையிலான புறப்பாட பயிற்சி முகாம் நிகழ்வு சிறப்புடன் நடைபெற்றது. கல்வி அமைச்சின் அனுமதியுடன் நடைபெற்றதில் இந்தோனேசியா மற்றும் தாய்லாந்து நாடுகளில் இருந்து மாணவர்கள் பங்கேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வை பினாங்கு ராமதாசார் தமிழ்ப்பள்ளி மற்றும் பினாங்கு மாநில கல்வித்துறை இணை பாடத்திட்ட மையத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்றதாக அதன் ஏற்பாட்டு தலைவர் தி. வினோத் கூறினார். இதில் பினாங்கு, கெடா, பேரா ஆகிய மாநிலங்களில் இருந்து மாநிலங்களை பிரதிநிதித்து மொத்தம் 145 மாணவர்களுடன் 50 ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இதற்கு முன்பு மாவட்டம், மாநிலம் மற்றும் தேசிய நிலையில் இந்த பயிற்சி முகாம் அனைத்துலக நிலையில் இம்மாதம் 10ஆம் தேதி தொடங்கி 12ஆம் தேதி வரை நடத்தப்பட்ட இந்த நிகழ்ச்சி பயனளித்துள்ளது. இதில் தாய்லாந்து மற்றும் இந்தோனேசியா ஆகிய இரு நாடுகள் கலந்து கொண்டன. அடுத்தடுத்த ஆண்டுகளில் மேலும் அதிகமான வெளிநாடுகள் பங்கேற்க வாய்ப்புகள் உள்ளது. இதன் வழி தமிழ் பள்ளி மாணவர்கள் மேலும் பயன்பெறவும் வாய்ப்புகள் வழங்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிகழ்வை மாநில குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ கே. புலையந்திரன் நிறைவு செய்ததுடன், பயிற்சிகளில் ஒன்றிணைந்து பங்கேற்றது மாணவர்களுக்கு புது உத்வேகத்தை ஏற்படுத்தியதாக மாணவர்கள் பலர் தங்களது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டனர்.
வணக்கம். நான் வந்து வினோத், தகப்பனார் பெயர் துல்கானம். நான் வந்து ராமதாசா தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர். ஸோ இந்த அனைத்துலக மாணவர் முகாம், பயிற்சி முகாம் பார்த்திங்கன்னா வந்து கடந்த 2-3 வருடமாக வந்து நம்ம தொடர்ந்து செய்து இந்த வருடம் வந்து உலக ரீதியிலான முகாம் வந்து நம்ம செய்திருக்கோம். ஸோ இது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 2023இல் வந்து நம்ம மாநில அளவிலான முகாம் வந்து ஒன்று செய்தோம். ஸோ அது வந்து பினாங்கு மாநிலம் உள்ள ஒரு 8 பள்ளிக்கூடத்தை வந்து இணைத்து ஒரு மாநில அளவிலான முகாம் மாணவர்களுக்கு வந்து ஒரு அனுபவமாக இருக்கணும்னு நம்ம ஆரம்பித்தோம். ஸோ அதை அடுத்து வந்து சென்ற ஆண்டு வந்து 2024இல் வந்து தேசிய அளவிலான ஒரு மாணவர் பயிற்சி முகாம் அது வந்து நம்ம மாணவர்களுக்கு வந்து செய்தோம். ஸோ அதில் வந்து மற்ற மற்ற மாநிலங்கள் பேரா, கெடா, பெர்லிஸ் அந்த மாதிரி மாநிலங்கள்லாம் இணைத்து தேசிய அளவிலான ஒரு முகாம் வந்து நம்ம செய்தோம். ஸோ இது வந்து இத்துடன் வந்து நின்றக்கூடாதுன்ற நம்ம அடுத்த முயற்சியில் வந்து நம்ம வந்து சில பள்ளிகளோட கலந்துரையாடி நம்ம வந்து அனைத்துலக ரீதியில் வந்து ஒரு பயிற்சி முகாம் நம்ம செய்ததில் தான் வந்து இந்த முயற்சி. ஸோ இது வந்து குறிப்பாக வந்து மொத்தம் வந்து 3 நாடுகள் வந்து கலந்து கொண்டாங்க. இது வந்து தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியா. இதில் வந்து 14 பள்ளிகள் வந்து மலேசியா பள்ளிகள் வந்து வந்தது. 3 பள்ளிக்கூடம் வந்து தாய்லாந்து, ஒரு பள்ளிக்கூடம் வந்து இந்தோனேஷியா. ஸோ இந்த முகாம் வந்து மொத்தம் 3 நாட்கள் Pusat Kokurikulum Jabatan Pendidikan Negeri Pulau Pinang. So அவங்களோட அனுமதியோட அவங்களோட இடத்துல 3 நாட்கள் வந்து இந்த முகாம் நடைபெற்றது. ஸோ இந்த முகாமில் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கொண்டாங்க. ஸோ அதில் வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா வந்து அவங்களோட வந்து தன்னம்பிக்கை, அவங்களோட தைரியம், அவங்களோட பேச்சு திறமை, அவங்களுடைய படைப்பு, ஸோ மற்ற மற்ற விஷயங்கள்லாம் வந்து மாணவர்கள் வந்து கற்றுக்கொண்டாங்க. ஸோ அதை அடுத்து வந்து தாய்லாந்து மற்றும் இந்தோனேஷியா மாநில நாடுகளில் வந்து மாணவர்கள் வந்ததுனால ஸோ அவங்களுடைய கலந்துரையாடுறதுக்கு, அவங்களோட கலாச்சாரம், அவங்களோட மொழிகளை தெரிஞ்சு கொள்றதுக்கு வந்து அவங்களோட ஒரு நட்பு உறவை ஏற்படுத்திக்கொள்ள வந்து இந்த முகாம் வந்து நிறைய உதவி புரிந்தது. ஆசிரியர்களும் வந்து இந்த முகாமில் வந்து கலந்து கொண்டாங்க. ஒரு ஏறக்குறைய ஒரு 60 ஆசிரியர்கள் கலந்து கொண்டாங்க. ஸோ அவங்களும் வந்து இந்தோனேஷியா நாடுகளில் வந்து ஒரு 12 ஆசிரியர்களும், தாய்லாந்து மாநில நாடுகளில் வந்து ஒரு 6 ஆசிரியர்களும் வந்திருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம ஆசிரியர்கள் தாய்லாந்து, இந்தோனேஷியா ஆசிரியர்களோட வந்து ஒரு கலந்துரையாடுறதுக்கு வந்து ஒரு நட்பு உறவு ஏற்படுத்திக்கொள்ள இந்த முகாம் வந்து பெரிதும் உதவியாக இருந்தது. ஸோ மாணவர்களுக்கு வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த ஒரு முகாம் வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு அனுபவம், மற்ற மற்ற விஷயங்களை கொடுக்கறதுக்கு. ஸோ பள்ளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ தலைமை ஆசிரியருக்கு அனைவருக்கும் தெரியும். ஸோ பள்ளிகளுக்கு வந்து இந்த மார்க்கா PAJSKன்னு சொல்லுவாங்க, அதாவது புறப்பாட நடவடிக்கைக்கான ஒரு அங்கீகாரம். ஸோ அது வந்து நம்முடைய மாணவர்களுக்கு வந்து யூனிவர்சிட்டி, ஸோ அந்த மாதிரி பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து நுழைவதற்கு வந்து இந்த புறப்பாட நடவடிக்கையின் தேர்ச்சி வந்து மிக அவசியமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அனைத்து உலக ரீதியிலான நம்ம முகாம் செய்கிறதுனால ஸோ அந்த மாணவர்களுக்கு வந்து தேர்ச்சி, சிறப்பான தேர்ச்சி, அதாவது கிரேட் ஏ அவங்களுக்கு வந்து அந்த PAJSKல கிடைக்கிறது வந்து மிக மிக உதவியாக இருக்கும். ஸோ இந்த முகாம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து தேசிய அளவில் வந்து கல்வி அமைச்சின் அனுமதியோடு மற்றும் மாநில அளவில் வந்து மாநில கல்வி இலாக்கா அனுமதியோடு இந்த முகாம் வந்து நம்ம செய்திருக்கனால ஸோ இது வந்து ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு நிகழ்வு. ஸோ இதற்கு வந்து நிறைய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் ஸோ ஒத்துழைப்போடு தான் இந்த முகாம் வந்து நம்ம செய்திருக்கோம். ஸோ இது வந்து ஏறக்குறைய ஒரு 6 மாத கால முயற்சியில் வந்து இன்று வந்து இந்த முகாம் வந்து வெற்றிகரமாக நடைபெற்று முடிவடைய இருக்கிறது. ஸோ நம்முடைய ஆசை என்னென்னு பார்த்தீங்கன்னா எதிர்வரும் காலத்தில் வந்து இந்த முகாம் வந்து நம்ம தொடர்ந்து அனைத்துலக ரீதியில் வந்து இந்த மாதிரி ஒரு முகாம் வந்து நம்ம தொடர்ந்து செய்வோம். இன்னும் வந்து நிறைய நாடுகளை இணைத்துக்கொண்டு, நிறைய பள்ளிகளை இணைத்துக்கொண்டு இந்த மாதிரி ஒரு முகாம் வந்து நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு ஆர்வம் தெரிவிக்கிறோம். நன்றி.
டாக்டர் ஸ்ரீ புலவேந்திரன், மலேசிய குற்றத்தடுப்பு தேசிய ஆட்சி மன்ற உறுப்பினர், பினாங்கு மாநில துணைத் தலைவராக. இன்றைய அதாவது அனைத்துலக முகாம் அதாவது மாணவர்களுக்கு மத்தியில் வந்து நடந்தேறி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று வந்து அதாவது காவல்துறை சேர்ந்தவர்கள் நமக்கு மாணவர்களுக்கு தன்முனைப்பு அளித்தார்கள். மற்றும் நாங்கள் மலேசிய குற்றத்தடுப்பு அற வாரியத்திலிருந்து தற்சமயம் வந்து நாட்டில் வந்து மிக வேகமாக பரவி கொண்டிருக்கும் பகடி வதைகள், அதாவது போலின்னு சொல்லுவாங்க, அது வந்து பல உயிரை இழப்புகளையும் சந்திக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. அதாவது நமது பெற்றோர்களுக்கு, இந்திய மாணவர்களின் பெற்றோர்களுக்கு முக்கியமாக இந்த மாணவர்களோட வந்து நடத்தைகளை முக்கியமாக கவனிக்க வேண்டும். அவர்களுடைய நடவடிக்கைகள் பள்ளியில் அது வந்து அந்த தொடர்பு பாலமாக இருக்க பள்ளியில் வந்து தினசரி வந்து என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சிறிது நேரம் ஓய்வு எடுத்து இந்த மாணவர்களோட கருத்து பரிமாற்றம் கொண்டு இந்த தகவல் தெரிஞ்சால் தான் எளிதில் வந்து ஆசிரியர்கிட்ட சொல்கிறதோ மற்றது பெற்றோர்களுக்கு தெரிஞ்சால் தான் இதை வந்து நமக்கு வந்து தவிர்க்க முடியும். அப்படி நம்ம இது நம்ம விடுபட்ட என்ன செய்யணும், அடுத்தது காவல்துறை வரைக்கும் சென்று நாடு முழுவதும் வந்து நமக்கு ஒரு அவப்பேராக வந்திருக்கோம். இது வந்து ஏற்படுத்துறது வந்து முதல் முக்கியமாக வந்து இந்த பெற்றோர்களை பங்களிப்பு பெரும் முக்கியம். அந்த மாணவர் நடவடிக்கையை வந்து எப்போதும் கவனிக்க வேண்டும். இந்த மாணவர்களை எப்படி இருக்கிறார்கள், பள்ளி முடிஞ்சு வந்து என்ன இருக்காங்க, சோகமாக இருக்கிறார்கள், ஏதாவது அதிருப்தியில் இருக்கிறார்கள் அப்படின்ட்டு அவங்க முகத்தை பார்த்து நீங்கள் வந்து நிச்சயமாக கவனிக்க வேண்டும். ஏதாவது மாற்றங்கள் இருந்தாக்க இது என்ன பிரச்சனை அப்படின்னு அவருடைய நண்பர்கள் போன்ற பழகி கேட்டாக்க நிச்சயமாக அந்த கருத்துக்கள் நமக்கு தெரிஞ்சாக்க இதை வந்து எளிதில் வந்து தடுத்துட முடியும். நாங்கள் வந்து மலேசிய குற்றத்தடுப்பு அறவாரியம்ன்றது தேசிய ரீதியில் வந்து இருக்கும். பல பயிற்சிகள் வந்து தமிழ் பள்ளிகள் செஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் வந்து மாநில ரீதியாக நமது 3 இன பள்ளிகள்லாம் வந்து எங்கள் குற்றத்தடுப்பு வாரியம் கருத்தரங்கள் நடத்தினாலும் பெரும்பாலும் நாங்கள் வந்து தமிழ் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் அழைப்பின் பேரில் வந்து இந்த தன்முக பயிற்சிகள் நடத்திக்கணும். இது ஏன்னாக்கா வருங்காலத்தில் வந்து இந்த மாணவர்கள் வந்து ஒரு தப்பான வழிகளை செய்யுது. அவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கனாக்கா இது ஒரு யதார்த்தமான இது, ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிறிய பிரச்சனைக்கு ஒரு மாணவர் 3 பேர் அடிச்சிடறாங்க. அடிச்சுட்டு திடீர்னு காயங்கள் பட்டுட்டாக்கா அப்புறம் தான் வந்து அந்த சம்மந்தப்பட்டவர்கள் காவல்துறை புகார் செய்து அப்புறம் தான் பிரச்சனைகள் வந்து பூதகரமாக உருவெடுக்கிறது. அப்பொழுது இது என்னன்னாக்கா நாடு முழுதும் இந்த இது போய் சென்று கடைசியில் அவர் கல்வி வாழ்க்கை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அவங்க கல்வி என்பது எதிர்காலத்தை நிறைக்கிறது. அதான் வருங்கால தலைவர்கள்ன்றாங்க. அப்போ இந்த வயதிலே வந்து பாலிருந்து போயிட்டாக்கா வாழ்ந்து கல்வி கற்று எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதான் அந்த ஒன்று முக்கியம். எப்போதும் நான் கூறுறது என்னாக்கா ஆன்மீகம், ஒழுக்கம், நன்னடத்தைகள், இதை மூன்றும் இருந்தாக்க சிறந்த மாணவர்களாக கல்வியில் பெற முடியும். இதோட பங்களிப்பு பள்ளி அளவில் ஆசிரியர்கள் பார்க்குறாங்க. மற்றது எல்லாம் வந்து நம்ம பிள்ளைகள் வந்து பெற்றோர்களை கண்காணிப்பில் தான் இருக்கிறாங்க. என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் பெற்றோர்கள் தயவு செய்து சொல்கிறேன், அதாவது கணவன் மனைவிக்குள்ளாத பிரச்சனை பிள்ளைகள் முன்னுக்கு வந்து அரங்கேற்றார்கள். அவர்கள் மனதில் பாதிக்கப்பட்டு இவர்களை வந்து இந்த பகடிவதைக்கு உட்படுத்துவார்கள்.
அதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர் எதுக்கு நம்ம வந்திருக்கோமோ அந்த இது கல்வியில் மற்ற ஆன்மீகத்தில் வந்து சிறந்து விளங்குறது நமது பெற்றோர்கள் என்ன பாடுபடணுமோ அதுதான் வந்து எதிர்காலத்தில் நம்ம சிறந்த மாணவர்களாக நமக்கு வந்து உருவாக்க முடியும். எங்களுடைய பொறுத்த வரைக்கும் நாங்கள் இது குற்றத்தடுப்பு வாரியாக வந்து பல கருத்தரங்களை நாங்கள் வந்து நாடு முழுவதும் செஞ்சுக்கிட்டு வந்திருக்கோம் இந்த இந்திய மாணவர்கள் மத்தியில். ஆனால் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகரதி சம்பந்தங்களில் வந்து சம்பவங்களில் வந்து ஆண் பிள்ளைகள் தான் இருக்கு. இன்றைக்கே பெண் பிள்ளைகளும் ஒரு உயிர் இழப்புக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பல அதாவது புகார்கள் பெற்றிருங்க. அண்மையில் இதில் சபாவில் கூட பார்த்தேன், ஒரு மாணவி சாரா அப்படின்னு சொல்லிட்டு நாட்டில் வந்து பெரும் பெரும் அளவில் பேசப்பட்டிருக்குது. அடுத்தது இந்த அண்டை மாநிலங்கள் கூட நம்ம இந்திய மாணவிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஒரு சில மாணவிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு மாணவர்களை அடித்து துன்புறுத்தி கடைசி காவல்துறை வரைக்கும் சென்றிருக்காங்க. இதெல்லாம் நம்ம தவிர்க்க வேண்டும். மாணவர்கள் என்பது எதிர்காலத்தை வருங்கால தலைமுறையை நிர்ணயிக்கக்கூடியவர்கள். இதில் வந்து சிறந்து விளங்கினா தான் நல்ல ஒரு தலைமுறை நம்ம எதிர்பார்க்க வேண்டும். அதாவது என்ன பெற்றோர்களுக்கு இறுதியாக கூறிக்கொள்கிறேன்னாக்க, பிள்ளைகள் மேலே கொஞ்சம் கண்காணிப்பு எடுங்க, அவரோட நடவடிக்கையை பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். என்ன வேலை பளு இருந்தாலும் சரி கொஞ்சம் அமர்ந்து அவரோட முக பாவனையை பாருங்கள். அப்போ உட்காந்து ஒரு நண்பர்களை போல் அமர்ந்து என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. நிச்சயமாக வந்து இதெல்லாம் நமக்கு தவிர்க்கலாம். எங்களால் முடிஞ்ச உதவிகள் நாங்கள் செஞ்சு கொடுத்து தான் இருக்கோம். தேசிய ரீதியிலையும் மாநில ரீதியிலையும் குற்றத்தடுப்பு மலேசிய குற்றத்தடுப்பு அற வாரியம் பல கருத்துங்களை கருத்து மாணவர்களை எப்படி நாங்கள் நல்வழிப்படுத்துறதுலேருந்து எங்களோட பணியை நான் சிறம்பட செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அது பெற்றோர்கள் ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். அடுத்தது காவல்துறைக்கு இந்த வேலை நன்றி சொல்கிறோம். அவர்களும் வந்து நிறைய பாடுபட்டு கொண்டு இருந்தாலும் இந்த இதை வந்து இன்னும் அதிகரித்து கொண்டு தான் இருக்குது. இது நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள் இல்லை. உலக ரீதியில் பார்த்தாக்கா நமது குற்றப்பின்னணி வந்து அதிகமாகும். அதாவது பகதைவாதி சம்பவங்கள் இருக்கவே கூடாது. எல்லோருடைய பெற்றோருடைய ஒத்துழைப்பு மிக மிக முக்கியம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.